நடிகை ஷகீலா மலையாளம் மற்றும் தமிழ் சினிமாவில் நடிகையாக வலம் வந்தவர். மலையாளத்தில் ஆபாச படங்களில் நடித்து வந்தவர் சில காலத்திற்கு பிறகு தமிழில் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து வந்தார். அதன் பிறகு விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி என்ற நிகழ்ச்சியின் மூலம் மிகவும் பிரபலமானார் ஷகீலா. ஆபாச நடிகை என்ற பிம்பத்தை தனது குணத்தாலும் சமையல் திறமையாலும் மாற்றி அனைவரிடமும் நன்மதிப்பை பெற்றார். அத்தோடு பெற்றோர்களால் ஒதுக்கப்பட்ட திருநங்கைகளுக்கு ஆதரவு கொடுத்து வளர்த்து வந்தார் ஷகீலா. அதே போல தனது அண்ணன் மகளை வளர்ப்பு மகளாக வளர்த்து வந்தார். வளர்ப்பு மகள் சீத்தல் குடும்பத்திற்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சீத்தலுடைய தாய் சசி, அவருடைய சகோதரி ஜமீலா ஆகியோர் சேர்ந்து ஷகீலா மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இதனை அடுத்து சமாதானம் பேச சென்ற ஷகீலாவின் பெண் வழக்கறிஞரையும் சீத்தல் குடும்பம் பயங்கரமாக தாக்கி இருக்கிறார்கள். இதனால் ஷகீலா தரப்பில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டு இருக்கிறது. தற்போது இதற்கான விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக சீத்தல் செய்தியாளர்களை சந்தித்து தனக்கும் அத்தைக்கும் சில நாட்களாகவே பிரச்சனை இருந்தது உண்மைதான். தனக்கும் அவருக்கும் இடையே நிறைய வாக்குவாதம் ஏற்பட்டது. அவருக்கு நான் என்னுடைய அம்மாவிடம் சென்று விட்டேன். காரணம், அவர் என்னுடைய அம்மாவையும் சகோதரியையும் தப்பாக பேசியிருந்தார். பின் என்னுடைய அத்தை அவருடைய நண்பர் தங்கம் என்பவரின் மூலம் என்னை வீட்டிற்கு வர சொல்லி கட்டாயப்படுத்தினார்கள். நானும் என்னை வளர்த்தவர்கள் என்ற காரணத்தினால் அவர் வீட்டிற்கு போனேன். ஆனால் அவரிடம் பேசவில்லை. மீண்டும் என்னுடைய அத்தை என் அம்மாவையும் என் சகோதரியையும் என்னையும் மிகவும் தவறாக பேசியிருந்தார். உடனே நீங்கள் சரியாக இருக்கிறீர்களா, எங்களை எப்படி நீங்கள் இப்படி பேசலாம் என்று சொன்னவுடன் அவர் என்னை அடித்து விட்டார். நானும் பதிலுக்கு அவரை அடித்தேன். பின் என்னுடைய அத்தையின் வழக்கறிஞர் சௌந்தர்யா என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க சொன்னார். நான் முடியாது என்று சொன்னேன். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அவர் கையில் இருந்த ஒரு பொருளை என் மீது எடுத்து அடித்தார். அதனால் தான் நானும் அவரை அடித்தேன். அப்போது அவர் என் அம்மாவுடைய தலைமுடியை பிடித்து அடித்தார். உடனே என் சகோதரி வந்து தடுத்தார். இதையெல்லாம் என்னுடைய அத்தை உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அவர்கள் அடித்ததால் தான் நாங்கள் அடித்தோம் தவிர நாங்களாக யாரையும் வேண்டுமென்றே அடிக்கவில்லை. பின் அவர்கள் குடித்துவிட்டு மிகவும் தவறாக பேசியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் தவறாக 3 ஆண்களை வைத்து எங்கள் வீட்டிற்கு அனுப்பி மிரட்டியிருந்தார்கள். மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் எங்கள் மீது பொய் புகார் கொடுப்போம் என்றெல்லாம் சொன்னார்கள். பின் போலீசிடம் நாங்கள் சொன்னோம். அவர்களும் இந்த பிரச்சனை சுமூகமாக முடித்து விடுங்கள் என்று சொன்னவுடன் நாங்களும் மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையை முடித்து விடலாம் என்று நினைத்தோம். ஆனாலும் அவர்கள் எங்கள் மீது புகார் கொடுத்திருக்கிறார்கள் என்று கூறி ஷகீலா மீது ஷீத்தலும் ஒரு புகாரை கொடுத்திருக்கிறார்.